ரயில் பயணிகளுக்கு வணக்கம். தாம்பரம் ரயில்வே யார்டில் வரும் 23ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரை மேம்பாட்டு பணிகள் நடக்க உள்ளன. இதனால் இந்த வழித்தடத்தில் 55 மின்சார ரயில்களின் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரை காலை 9:30 மணி, 9:56, 10:12, 10:56, 11:40, நண்பகல் 12:20, 12:40, இரவு 10:40 மணி ரயில்கள் ரத்து செய்யப்படும். அடுத்ததாக சென்னை கடற்கரை முதல் தாம்பரம் வரை காலை 9:40, 9:48, 10:04, 10:24, 10:30, 10:36, 10:46, 11:06, 11:04, 11:22, 11:30, 11:50, நண்பகல் 12, 12:10, 12:30, 12:50, இரவு 11:05, 11:30, 11:59 மணி ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. சென்னை கடற்கரை கூடுவாஞ்சேரி வரை இரவு 7:19, இரவு 8:15, 8:45, 8:55, 9:40 மணி ரயில்கள் ரத்து செய்யப்படுகிறது. தாம்பரம் டு கடற்கரைக்கு காலை 10:30, 10:40, 11, 11:10, 11:30, 11:40, நண்பகல் 12:05, 12:35, மதியம் 1, 1:30, இரவு 11:40 மணி ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. செங்கல்பட்டு டு கும்மிடிப்பூண்டி காலை 10 மணி, காஞ்சிபுரம் டு கடற்கரை காலை 9:30, திருமால்பூர் டு கடற்கரை காலை 11:05 மணி ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. செங்கல்பட்டு டு கடற்கரை காலை 11, 11:30, நண்பகல் 12, இரவு 11 மணி ரயில்களும், கூடுவாஞ்சேரி டு சென்னை கடற்கரை இரவு 8:55, 9:45, 10:10, 10:25, 11:20 மணி ரயில்கள் ரத்து செய்யப்படுகிறது. சிறப்பு ரயில்கள் சென்னை கடற்கரை டு பல்லாவரத்துக்கு காலை 9:30, 9:50, 10:10, 10:30, 10:50, 11:10, 11:30, 11:50, நண்பகல் 12:10, 12:30, 12:50, இரவு 10:40, 11:05, 11:30, 11:59 மணிக்கு பயணியர் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். அதேபோல் பல்லாவரத்திலிருந்து கடற்கரைக்கு காலை 10:20, 10:40, 11, 11:20, 11:40, நண்பகல் 12, 12:20, 12:40, மதியம் 1, 1:20, 1:40 மணிக்கும், இரவு 11:30, 11:55, 12:20 மணிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். கூடுவாஞ்சேரியிலிருந்து செங்கல்பட்டுக்கு காலை 10:45, 11:10, நண்பகல் 12, 12:50, 1:35, 1:55, இரவு 11:55 மணிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும்.
செங்கல்பட்டிலிருந்து கூடுவாஞ்சேரிக்கு காலை 10 மணி, 10:30, 11, 11:45, நண்பகல் 12:30, மதியம் 1, இரவு 11 மணிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. ரயில்.